ஓய்வுக்கு பிறகு ஓய்வுக்கு பிந்தைய மகிழ்ச்சியான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான 36 பட்டியல். தனியாக பயணம் செய்வதை தவிர்க்கவும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் பயணம் செய்யுங்கள். அதிக நெரிசல் மிகுந்த நேரங்களில் வெளியே செல்வதை தவிர்க்கவும். அதிகப்படியான உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சியை தவிர்க்கவும். அதிகமாக படிப்பது, மொபைல் பயன்படுத்துவது அல்லது டிவி பார்ப்பதை தவிர்க்கவும். அதிகப்படியான மருந்துகளை உட்கொள்வதை தவிர்க்கவும். சரியான நேரத்தில் மருத்துவர்களை சந்தித்து மருந்துகளை தவறாமல் எடுத்துக்கொள்ளுங்கள். ஓய்வுக்கு பிறகு சொத்து சம்பந்தமான ஒப்பந்தங்களை தவிர்க்கவும். எப்போதும் உங்கள் அடையாள அட்டை மற்றும் முக்கியமான தொலைபேசி எண்களை எடுத்துச் செல்லுங்கள். கடந்த காலத்தை மறந்துவிடுங்கள். எதிர்காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பொருத்தமானதை சாப்பிடுங்கள். மெதுவாக மென்று சாப்பிடுங்கள். குளியலறையிலும் கழிப்பறையிலும் எச்சரிக்கையாக இருங்கள். புகைப்பிடித்தல், மது அருந்துவதை தவிர்க்கவும். அவை தீங்கு விளைவிப்பவை. உங்கள் சாதனைகளை பற்றி பெருமை பேச வேண்டாம். ஓய்வுக்கு பிறகு சில ஆண்டுகளுக்கு விரிவாக பயணம் செய்துவிடுங்கள். பின்னர் கூட்டமான இடங்களை தவிர்க்கவும். உங்கள் சொத்துக்கள் மற்றும் செல்வத்தை பற்றி மற்றவர்களுடன் விவாதிக்க வேண்டாம். உங்கள் உடல்நிலை மற்றும் திறனுக்கு ஏற்ப உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், இதய பிரச்சனைகள் இருந்தால் சிரசாசனம் மற்றும் கபாலபாதியை தவிர்க்கவும். நேர்மறையாக இருங்கள் மற்றும் அதிகப்படியான உணர்ச்சிகளை தவிர்க்கவும். சாப்பிட்ட உடனேயே தூங்க வேண்டாம். மற்றவர்கள் பணம் கடன் கொடுக்க வேண்டாம். அடுத்த தலைமுறைக்கு கேட்கப்படாத ஆலோசனைகளை வழங்குவதை தவிர்க்கவும். மற்றவர்களின் நேரத்தை மதிக்கவும். உங்களுக்கு தேவையில்லை என்றால் அதிகமாக சம்பாதிக்க முயற்சிக்காதீர்கள். இரவில் நன்றாக தூங்க பகல் நேர தூக்கத்தை தவிர்க்கவும். உங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தை வைத்திருங்கள் மற்றும் மற்றவர்களின் தனி உரிமையை மதியுங்கள். ஒரு உயில் எழுதி உங்கள் வாழ்க்கை துணையுடன் கலந்தாலோசிக்கவும். உங்களுக்கு ஓய்வூதிய சேமிப்பை அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். ஒரு மூத்த குடிமக்கள் குழுவில் சேருங்கள், ஆனால் சண்டைகளை தவிர்க்கவும். உங்களுக்கு தூக்கம் வரவில்லை என்றால் மற்றவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம். மரங்களிலிருந்து பூக்களை பறிக்க வேண்டாம். அரசியல் பற்றி விவாதிப்பதை தவிர்க்கவும். மாறுபட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவும். உங்கள் உடல்நலத்தை பற்றி தொடர்ந்து புகார் செய்ய வேண்டாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டையிடுவதை தவிர்க்கவும். அவர்கள்தான் உங்கள் முதன்மை ஆதரவு. ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள், ஆனால் குருட்டு பக்தராக ஆக வேண்டாம். புன்னகையுடன் மன அழுத்தமில்லாத வாழ்க்கையை வாழுங்கள். இந்த இடுகை இந்திய தேசிய மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம்.